ஒன்லி ஒன் எபிசோட் லெவனோட பார்ட் டூ. பார்ட் ஒன் இன்னும் பார்க்கலனா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். ஒரு வழியாக கஃபேயில் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம லிட்டில் பெப்பர் அப்பப்போ அங்கே இருக்கிற வாங்க பார்த்து பார்த்து ஒரு மாதிரி இருக்க, ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லும்போது அவள் வெக்கப்பட்டுட்டே வாங்க பார்க்குறா. இன்றைக்கி என்னமோ என் அப்பாவை பற்றியே ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கீங்கடா, பேசாமல் இருங்கடான்னு சொல்ல, சரி சரி விடு விடு, இதுக்கப்புறம் உங்கள் அப்பாவை பற்றி பேச மாட்டோம் லிட்டில் மவுத்னு சொல்ல, நான் ஒன்றும் லிட்டில் மவுத் இல்லை, வேணா லிட்டில் வெஜ்ஜுன்னு வச்சுக்கலாமா உன் பேருன்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க, ஏ லிட்டில் பெப்பர் ஏன் இதை சாப்பிட்டு பாரு, இது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லி வாங்க ஏதோ எடுத்து கரெக்டாக லிட்டில் பெப்பருக்கு கொடுக்க அவளும் வெக்கப்பட்டுட்டே தேங்க்யூன்னு வாங்கி சாப்பிட்றா. இதெல்லாம் பார்க்கும்போது டியானுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏண்டா நம்ம ஸ்கூலில் ஏதாவது ஸ்கேண்டல்ஸ் மாதிரி இருந்தால் சொல்லுங்கடா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, சீக்ரெட்டாவா என்ன மாதிரி கேட்குற, யாராவது யாராவது டேட் பண்ணாங்களா அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே இருக்க ஷீயை பார்த்து கேட்க கேட்குறாரு, நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி ஆமான்னு சொல்ல, இது எப்படி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே இருக்க, இங்கே பாருங்கள் லெக்சர் எடுக்காமல் ஒழுங்காக என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, சீரியஸாக சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி நிறுத்துங்க நிறுத்துங்க, எல்லாத்துக்கும் சொல்கிறேன், நான் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், நானும் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது டேட்டிங்கில் இருந்தேன், எனக்கும் ஒரு லவ் இருந்தது அப்படின்னு சொல்ல, பாத்தியா பாத்தியா வாவ் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்ல, ஆனால் அது என்ன சொல்கிறது, அந்த லவ்வை நம்ம லவ்வுன்னே சொல்ல முடியாதுன்னு சொல்ல, ஏ என்ன இப்படி பேசுகிறீங்க, உண்மையாக சொல்லுங்கள், லவ்வை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க, படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த லவ் அப்படியே போயிடுச்சு. எனக்கும் இதே மாதிரி தான் அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க, லவ் பண்ணாத, ஸ்டடி ப படிக்கும்போது லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டே தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கள் என்ன கேட்டதெல்லாம் அப்படியே பண்ணீங்களா அப்படின்னு சொல்ல, அது அப்படி சொல்ல முடியாது, காலேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் லவ்ங்கிறது இல்லாமல் இருக்காதுல்ல. ம் லிட்டில் மவுத் சொல்கிறான், என் அப்பா ஒரு டைம் சொன்னாங்க, சி ஸ்கூல் படிக்கும் போதே அவங்களுக்கு ஹார்ட் பிரேக் ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி எல்லாரும் அதை பற்றியே பேசிகிட்டே இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோன்னு எல்லாரும் சொல்லிட்டே இருக்க, பார்த்தீங்களா இதைத்தான் நான் என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் இருக்கேன், சரி ஓகே ஓகே நம்ம வேணா ட்ரூத் ஆர் டேர் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி விளையாடலான்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் நம்ம இப்போ ட்ரூத் ஆர் டேர் விளையாடத்தான் போகிறோம், ஷீ ஒழுங்காக பதில் சொல்லுங்கன்னு சொல்லி லின்சி அப்படியே மைக்கு மாதிரி கை வச்சுட்டு உங்களுக்கு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையை சொல்லுங்கன்னு சொல்ல, சொல்லுங்கள் சொல்லுங்கள் எத்தனை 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 எத்தனைன்னு எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்காங்க. அது ஐம்பது அறுபது நாற்பதுன்னு சொல்ல, அதெல்லாம் சீக்கிரட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஷீ சொல்ல, பார்த்தீங்களா அதெல்லாம் சொல்லியே ஆகணும் ப்ளீஸ் சொல்லுங்கள் ஷீ, என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே லிட்டில் பெப்பர் போய் ஷீ கிட்ட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே மாற்றி மாற்றி எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க, சீக்கிரட்டாக என்கிட்ட சொல்ல மாட்டியான்னு லின்ஷி அப்படியே பக்கத்தில் போய் ஷீ கிட்ட கேட்க, இந்தா ஒழுங்காக இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஷீ சொல்கிற மாதிரி தெரியல. அப்புறம் ஒரு வழியாக ஜாலியாக எல்லாரோட ஹாப்பி மூமெண்ட்டும் அங்கே அப்படியே போய்கிட்டே இருக்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வாங் டியான் ரெண்டு பேரும் அப்படியே வந்துகிட்டே இருக்காங்க. அப்படியே அங்கே மேலே பார்த்துக்கிட்டே வரான் வாங்கு. அவனை பார்த்துட்டு டியான் கேட்குறான், என்ன நீ மேலே பார்த்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா ஒன்றும் இல்லை, எனக்கு திடீர்னு எஸ்ஸே எழுத ஆரம்பிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி, அதாவது போயம் எழுத போறியா அப்படிங்கிற மாதிரி டியான் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா அந்த மூணை பார்க்குறேன், எனக்கு அந்த நிலாவை பார்க்கும்போதெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி ஒரு மெலடி வரும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அதுக்கான காரணம் என் அம்மாவை நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணேன், அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும்ல, இதெல்லாம் அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நிலாவை பார்த்துட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான். அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறது டியானுக்கு புரியுது. லைஃப்னா கண்டிப்பாக அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். ஸோ மூணு எப்படி அப்படியே வளர்ந்துட்டே இருக்கும், அப்புறம் தேய்பிறை ஆகுதுல்ல அந்த மாதிரி அப்படின்னு சொல்ல, ஸோ நம்மளோட கவலையும் அந்த மூணு மாதிரி தான், நம்ம எப்பயுமே அதை ஏற்றுக்கணும், கொஞ்ச நாள் நமக்கு கவலை இருக்கும், படிப்படியாக குறையும் அப்படிங்கிற மாதிரி சார் அப்படி சிம்பத்திலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நைட்டு லைட் கொடுக்கறது இந்த மூணு தானே, அவ்வளோதானே இந்த மூணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மூணை பார்த்து ரெண்டு பேர் அப்படியே பேசிகிட்டே வரும்போது என் அம்மாவுக்கு மூணுனா ரொம்ப பிடிக்கும், அப்புறம் சிக்ஸ் பென்ஸை பற்றி பேசுவாங்கன்னு சொல்லி அது இதுன்னு ஏதோ உளறிக்கிட்டே வராங்க நம்ம வாங்கு. அப்புறம் உனக்கு என்ன பிடிக்கும், மூணு பிடிக்குமா என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே வாங்கிட்டியான்னு பார்த்து கேட்க, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வயசுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியல, எனக்கு மூணு தான் பிடிக்கும், நான் மூணு தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ அப்படியான்னு கேட்டுகிட்டே இருக்க அங்கே சின்ன சின்னதாக கட்டம் கட்டமாக கட்டியிருக்கு. நம்ம சின்ன வயசுலலாம் விளையாடுவோம்ல அந்த மாதிரி அங்கே கட்டத்தில் போய் அப்படியே காலெல்லாம் திருப்பி திருப்பி விளையாண்டுட்டே இருக்கும்போது அவனுக்கு காலில் அடிப்பட்டதை அவன் டோட்டலாக மறந்து போயிட்டு ஆ அப்படின்னு உட்கார, ஏண்டா இப்போ தான் கால் சரியாச்சு, அதுக்குள்ளே எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கான். அது நான் சரியாயிடுச்சுன்னு நினச்சேன்னு சொல்ல, ஏன் தான் இப்படி இருக்கியோ, சரி வா முதல்ல எந்திரி அப்படின்னு சொல்லி அப்படியே அவனை எழுப்பி அங்கே ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது, நீ முதல்ல இங்கே உட்காரு, நான் இப்போ வந்துடுறேன் சரியா, இங்கே வெயிட் பண்ணு, எங்கேயும் போயிடாதன்னு சொல்ல, ஏய் லேட் ஆயிடுச்சு, நான் ஓல்டு டிங்கு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே இரு, நான் நல்லா தான் இருக்கேன், இங்கே பாரு, நீ அப்படியே நிலாவை பார்த்துட்டே இங்கே உட்காந்துரு, நான் சீக்கிரமாக வந்துடுவேன்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக டியான் அந்த பக்கம் போயிட்டான். டியான் போனதுக்கப்புறம் நிலாவை பார்த்துட்டே அவன் சொன்ன மாதிரி அப்படியே உட்காந்துருக்க அங்கே நம்ம லின்ஷியும் ஷீயும் பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே கேஷுவலாக பேசிட்டு வந்துட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஷியாக்கு. அப்புறம் ஷீ சொல்கிறாரு, நம்ம ஜிங் டீச்சருக்கு தான் லின்ஷியை ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, ஸோ அதை பற்றி அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க உன்னை டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க உங்களுக்கே தெரியாமல் உனக்கு லவ்வில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க லின்சி ஒரு செகண்ட் அப்படியே ஷீயை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே பார்த்துட்டே இருக்க, உண்மையாக சொல்லு, உனக்கு ஜிங்கு பிடிச்சிருக்கா இல்லையா, அதை என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி ஷீ கேட்டுகிட்டே இருக்க, பதில் சொல்லு பதில் சொல்லுன்னு சொல்ல பதிலே சொல்லாமல் லின்சி அப்படியே மெல்ல மெல்ல போயிட்டாக்குன்னு ஷீக்கு ஒரு கிஸ் பண்ணிடுறான். இந்த கிஸ்ஸை ஷீ எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேர் அப்படியே அங்கே கிஸ் பண்ணிட்டு இருக்க அப்படியே ஸ்டெப்ஸில் உட்காந்துருக்க நம்ம வாங்க பையன் இதை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்ருக்கான். ஐயோ பார்த்தா நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்க, ஐயோ ஏதாவது தப்பாயிருமேன்னு சொல்லி டக்குன்னு அவன் மறைஞ்சிக்கிறான். கண்ணை வேற தொடச்சி தொடச்சி எட்டி பார்த்துட்டே இருக்கான், உண்மையாக கிஸ் தான் பண்ணிக்கிறாங்களான்னு. ஆக்சுவலி அது ஒரு ரியல் கிஸ் தான். ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப க்யூட்டாக கிஸ் பண்ணிக்கிறாங்க. ஷீக்கு ஒன்றுமே புரியல. லின்சி கிஸ் பண்ண உடனே டக்குன்னு அந்த பக்கம் போக ஷீக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது, இதை நான் என்னன்னு எடுத்துக்கிறது, என்ன பதில்னு எடுத்துக்க முடியுங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுக்கிட்டே ஒரு செகண்ட் ஷாக்காக நின்றுட்டு இருக்க லின்சி அப்படியே அந்த பக்கம் போயாச்சு. இதை கொஞ்சம் கூட நம்ம வாங்கி எதிர்பார்க்கவே இல்லை. அட பாவிகளா, ஏன் முன்னாடி தான் இப்படி பண்ணணுமாங்கிற மாதிரி அப்படியே அங்கே உட்காந்துருக்கான். அப்புறம் ஒரு வழியாக வாங்கு டியானும் ஹாஸ்டலுக்கு வந்தாச்சு. பட் நம்ம வாங்கு சுத்தமாக தூக்கமே வரல. லின்சிஷியை கிஸ் பண்ணது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்குது. அப்படியே அதை யோசிச்சுக்கிட்டே படுத்திருக்கான். ஒரு பக்கம் டியானை பார்த்தா டியான் அப்படியே ஜாலியாக தூங்கிட்டு இருக்கான். இவனுக்கு மட்டும் அது தோணிகிட்டே இருக்குது. இது ஒன்றும் கிஸ்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு ரெண்டு லிப்ஸை வந்து டச் ஆச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு செகண்ட் எபிசோடில் நம்ம டியானுக்கு கிஸ் பண்ணியிருப்பான். அதுக்கு டியான் அவ்வளோதானான்னு சொல்லிட்டு டியான் இவனுக்கு கிஸ் பண்ணியிருப்பான்ல, அந்த இன்சிடெண்ட்டும் இவன் கண்ணு முன்னாடி இப்படி வந்துட்டே இருக்குது. ரெண்டு இன்சிடெண்ட்டும் அப்படி யோசிச்சுட்டே தான் வாங்க படுத்திருக்கான். அவனுக்கு சுத்தமாக தூக்கம் வரவே இல்லை. இவன் கனவுல ஃபுல்லாக டியான் தான் இவன் கண்ணு முன்னாடி வர்ற மாதிரி இருக்குது. டியான் அப்படியே இவன் முன்னாடி வர்றது மாதிரி அப்படியே ஒரு லைட்டு டிம்மாக இருக்குது. அந்த இடத்துல டியான் அப்படியே அங்கே நிற்கிற மாதிரி இவன் அதை பார்க்குற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் இவனுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. டியானோட ஃபேஸை அப்படியே அவன் பக்கத்தில் போய் இவன் பார்த்துட்டே இருக்கான். ஃபேஸ் ஃபுல்லாக அப்படியே லைட்டோட டிம் அப்படியே ஒரு மாதிரி இருக்க ஒரு செகண்ட் டியானோட ஃபேஸை வெச்ச கண்ணு வாங்காமல் சார் அப்படியே உத்து உத்து பார்த்துட்டே இருக்கான். அப்படியே அவன் லிப்ஸை பார்த்துக்கிட்டே படுத்திருக்கான். இவன் படுத்திருக்கிறது முழிச்சிருக்கான் அப்படிங்கிறது வந்து டியானுக்கு தெரியல போல். டியான் அப்படியே கண்ணு மூடி தான் தூங்குறான். இவன் ஒரு செகண்ட் கிஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கையெல்லாம் கூட பக்கத்தில் கொண்டு போகிறான். அதுக்கப்புறம் என்ன யோசிச்சான்னு தெரில, வேணாம் இது தப்புன்னு தோணிடுச்சாட்டிருக்கு. டக்குன்னு அப்படியே எந்திரிச்சு மேலே போய் படுத்துட்டான். மேலே போய் இவன் பெட்டில் இவன் போய் படுத்தாலும் இவனால் தூங்கவே முடியல. டியானை பற்றி யோசிச்சுக்கிட்டே அப்படியே படுத்திருக்கான். இவன் எந்திரிச்சு போகும்போது டியான் பார்த்துருப்பான் போல். அவனும் கண்ணை திறந்து பார்த்துட்டு ஏன் திடீர்னு இவன் அந்த பக்கம் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே அப்படியே டியான் படுத்திருக்க ஒரு பக்கம் வாங்கி இதெல்லாத்தையும் திங்க் பண்ணிட்டு அப்படியே முழிச்சிட்டே படுத்திருக்க அப்படியே இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி அடுத்த எபிசோடு ஃபைனல் எபிசோட். நான் ஃபைனல் எபிசோடு பார்த்துட்டேன். ஆக்சுவலி எனக்கு ஃபைனல் எபிசோடை பார்த்தோன்னே எனக்கு இதை போஸ்ட் பண்ணவே விருப்பம் இல்லை. ஸோ சத்தியமாக சீக்கிரம் நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும்ப்பா. எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. ஃபஸ்ட்டு எனக்கு கிளைமேக்ஸ் எபிசோடு சுத்தமாக பிடிக்கல. நான் அதை ரொம்ப ரொம்ப வெறுக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி எண்டிங் வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இதுலேயே நான் உங்களுக்கு ஹிண்ட் கொடுத்த மாதிரி தான். ஆக்சுவலி இது வந்து ஹாப்பி எண்டிங் கிடையாது. சீசன் டூ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இப்போ போயிட்டுருக்கிறது வந்து கரண்ட் இது இந்த சீரீஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல எடுத்துகிற எடுத்த மாதிரி காட்டிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் சீசன் டூவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மறுபடியும் அவங்க மீட் பண்ணுவாங்க. அவங்களோட லவ் வந்து மறுபடியும் சேரும் அப்படிங்கிற மாதிரி தான் சீசன் டூ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கிரிப்டெல்லாம் ரெடியாக இருக்குது. பட் சீசன் ஒன்னோட அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை வச்சு தான் சீசன் டூ எடுப்போம் அப்படின்னு ஒரு ரூமர் வருது. எனக்கு இது எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. பட் எனக்கு இந்த சீசன் ஒன்னோட எண்டிங் வந்து சுத்தமாக பிடிக்கல. அட்லீஸ்ட் ரெண்டு பேரும் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, லாஸ்ட் வரைக்கும் ப்ரப்போஸ் பண்ணாமே அப்படியே இந்த சீரீஸை வந்து பாதியில் விட்ட மாதிரி இருக்குது. நான் ஸ்டே வித் மீ போடாததுக்கான ரீசனே அதுதான். ஆக்சுவலி பாதிக்கு மேலே எனக்கு ஸ்டே வித் மீ அந்த கிளைமேக்ஸ் எபிசோடை பார்த்தோன்னே சுத்தமாக பிடிக்கல.
அந்த மாதிரி கிளைமேக்ஸ் சத்தியமாக நான் எதிர்பார்க்கல, நான் போடவும் மாட்டேன். ஸோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. ஸோ நான் கிளைமேக்ஸ் எபிசோடை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன். பட் என்ன இருந்தாலும் எனக்கு கிளைமேக்ஸ் இப்படி கொண்டு வந்தது பிடிக்கல, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.